அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நாம வந்து தொடர்ந்து நம்மளுடைய எல்லா வீடியோலையுமே சர்க்கரை நோயை பத்தி ஒரு தொடர்ச்சியான விழிப்புணர்வை வந்து நாம ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம போட்ட நிறைய வீடியோல பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் ஜாக்கிரதை, வலிப்பு வரும் ஆபத்து, அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகள் ஜாக்கிரதை, காலில் அடைப்பு ஏற்பட்டு பல விதமான கால் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது காலை வந்து வெட்டியே எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள நோய்கள், அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து நிறைய இந்த சர்க்கரை நோயை பற்றி வந்து நம்ம வாசகர்களுக்கும் நம்ம நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் தொடர்ந்து வந்து நம்ம விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் வந்து நம்ம அதிகமா வந்து சர்க்கரை நோயை பத்தி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய வளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து எல்லா வளங்களையும் விட அடிப்படையான வளம் அப்படிங்கிறது மனித வளம். ஒரு மனித வளம் வந்து ஒரு மனித சமூகம் நல்ல ஆரோக்கியமான சமூகமாக இருக்கிறது என்றால் அந்த நாட்டினுடைய மனித வளம் வந்து ஒரு ஃபுல் பொட்டன்ஷியல, ஒரு முழு வீச்சோடு வேகத்தோடு அது வேலை செய்யும் பொழுது அந்த நாட்டினுடைய பொருளாதாரம், அந்த நாட்டோட மொத்த கான்சியஸ்னஸ் சொல்லக்கூடிய மனநிலை, நல்ல ஒரு மனநிலை இருக்கும். அவர்களுடைய தொழில் நாட்டம், அவர்கள் செய்யக்கூடிய வேலையில் அவர்களுடைய கான்சென்ட்ரேஷன், அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவர்கள் வந்து அவர்களுடைய மூளை நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்யும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாட்டுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு மனித வளம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை நாட்டினுடைய முன்னேற்றத்தில் தொடர்ந்து செய்யும். அப்போ இந்த நாட்டினுடைய மனித வளத்தை பாதிக்கக்கூடிய நோய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முக்கியமாக இன்றைக்கு நாம வந்து அதிகமா வந்து கவலைப்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, தொற்றாத வாழ்வியல் நோய்களான சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், இதய நோய், சிறுநீரக செயலிழப்பு, அது போக வந்து ரத்த அழுத்தத்தின் காரணமாக வரக்கூடிய ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய பக்கவாதம், இந்த மாதிரி நோய்களை பற்றி தான் நம்ம வந்து பெரிதும் பயப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பா சர்க்கரை நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, ஒரு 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 சென்சஸ் வந்திருக்கு. மெட்ராஸ் டயபெட்டிக் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி, மெட்ராஸ் நீரிழிவு ஆராய்ச்சி நிறுவனமும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம், Indian Council for Medical Research, இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இந்தியா ஸ்பெண்ட் அப்படிங்கிற ஒரு இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள ஒரு கட்டுரையில தெரிவிக்கப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீரிழிவு நோயால் இன்றைக்கு வந்து ஏறக்குறைய ஒரு 140 கோடி நம்முடைய ஜனத்தொகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவின் மொத்த ஜனத்தொகையில் 11.4% வந்து நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 11.3% அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏறக்குறைய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 14 கோடி பேர்.
நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட அவங்க சொல்ற இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா, அடுத்து விரைவில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளவர்கள் அப்படிங்கிற இடத்துல வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 15.3%. அதாவது ஏறக்குறைய வந்து ஒரு 140 கோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏறக்குறைய உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 21 கோடி பேர் வந்து இந்த நீரிழிவு நோயால் விரைவில் பாதிக்கப்பட உள்ளார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இதுல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது போக அவங்க சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, 35.5% வந்து ரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 35.5% ஏறக்குறைய மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு அப்படிங்கும்போது ஏறக்குறைய 45 கோடிக்கு மேல இருக்கிற ஜனங்கள் வந்து ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது போக 28.6% பேருக்கு வந்து உடல் பருமன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா அதுவுமே 28 அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 30-35 கோடி பக்கம் வருது. சரி, இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு அவங்க வந்து நம்ம தொடர்ச்சியா பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் காரணம் வந்து வாழ்வியல் மாற்றங்கள், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், உடல் உழைப்பு இல்லாதது, ஜங்க் ஃபுட்டு, கார்போஹைட்ரேட் வந்து நிறைய இன்டேக் பண்றது, புரதம் வந்து கம்மியாக சாப்பிடுறது, காய்கறிகள் நார்ச்சத்து உணவு வகைகள் குறைந்து போனது, அது போக வந்து பூச்சிக்கொல்லிகள் காரணமாகவும் நம்முடைய கணையம் பாதிக்கப்பட்டு அதனாலையும் சிறுநீரகங்கள் இன்சுலின் சுரப்பு குறைந்து அதனாலையும் சர்க்கரை நோய் வருது. இப்படி வந்து பல விதமான காரணிகள் நமக்கு வந்து சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமா இருக்கு. அப்போ ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னால் இருந்தே நம்ம என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் நிறைய பேர் இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே வந்து அலோபதியில மாத்திரைகள் மற்றும் இன்சுலின் போன்ற அந்த சர்க்கரை நோய்க்கு அதை கட்டுப்படுத்தக்கூடிய மருத்துவ முறைகளை வந்து அவங்க பின்பற்றி வர்றாங்க. சரி, அவங்க எல்லாருமே கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த சர்க்கரை நோயை நிரந்தரமாக போக்க முடியுமா, நிரந்தரமாக இந்த சர்க்கரை நோயிலிருந்து விடுபட முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க எங்கிட்ட இந்த கேள்விகளை கேட்டப்போ, அதாவது அவங்க கேட்டது என்னன்னா, மாற்று மருத்துவ முறை அப்படின்னா சித்தா மருத்துவத்துல அல்லது ஆயுர்வேத மருத்துவத்துல அல்லது ஹோமியோபதி மருத்துவத்துல அல்லது இது எல்லாம் கலந்த மருத்துவத்துல ஹோமியோபதியையும் சித்தாவையும் அலோபதி கூட சேர்ந்து ஆங்கில மருத்துவத்து கூட சேர்ந்து இதை பயன்படுத்த முடியுமா, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்ட பொழுது நான் வந்து இதை பற்றி பல பேரிடம் விசாரிக்க ஆரம்பித்தேன். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு தகவலை நம்ம பதிவு பண்ண விரும்புறோம். என்னுடைய அம்மா வழி தாத்தாவும் அப்பா வழி தாத்தாவும் பாரம்பரிய சித்த வைத்தியர்கள். அவங்களுக்கு அடுத்தபடியா அந்த தலைமுறையில யாரும் அந்த சித்த வைத்தியத்துல ஈடுபடல. ஆனால் ஜெனட்டிக்கலா எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே அந்த சித்த மருத்துவத்தினுடைய அந்த அறிவும் அதன் மேல் உள்ள ஒரு நாட்டமும் வந்து மரபணு ரீதியாவே இருக்கிறனால, அதுவும் குறிப்பா எனக்கு வந்து அந்த சித்த மருத்துவத்தின் மேலும் மாற்று மருத்துவ முறையின் மேலும் உள்ள நாட்டம் வந்து மிக அதிகமாக இருப்பதற்கு காரணம் என்னுடைய பரம்பரையில அந்த சித்த மருத்துவம் வந்து பல பரம்பரைகளா வந்து அவங்க அதை வந்து கடைபிடித்து வந்து அவர்கள் சித்த மருத்துவர்களாக இருந்த காரணத்தினால் அந்த ஒரு இது வந்து எனக்கு வந்திருக்கு. அதனால வந்து நான் இதை பத்தி ரொம்ப தீவிரமா பல பேரிடம் விசாரிக்கும் பொழுது அவங்க எல்லாருமே சொல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா மருத்துவத்திலையுமே நிச்சயமாக மாற்று மருத்துவ முறைகளில் முழுவதும் குணப்படுத்தக்கூடிய அல்லது நோய் முற்றிய நிலையில் அதை வந்து ரொம்ப எளிதாக கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடிய மருந்துகள் இருக்கிறது அப்படின்னு அவங்க ஆணித்தரமா சொன்னாங்க. ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, சுகர் நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வந்து அன்பிரிடிக்டபிள். திடீர்னு சர்க்கரை வந்து ஏறுறதோ அல்லது இறங்குறதோ அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. அந்த நேரத்துல வந்து ஒரு சூரணமோ அல்லது ஒரு லேகியமோ அவங்க கையிலேயே வச்சுட்டு போக முடியாது. அப்போ சேஃபா இருக்கணும் அப்படின்னா சேஃபர் சைட்ல ஆங்கில முறைப்படி என்னென்ன ட்ரீட்மெண்ட் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அந்த ட்ரீட்மெண்ட் கூடயே சித்த மருத்துவத்திலேயோ அல்லது அலோபதியிலேயோ ஹோமியோபதியிலேயோ அல்லது வந்து ஆயுர்வேதத்திலேயோ அல்லது இயற்கை மருத்துவத்திலேயோ அது கூட இணைந்த வகையில் எதையாவது நம்ம வந்து அந்த மருந்துகளை பயன்படுத்தி இந்த சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியுமா அல்லது சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அதை பத்தி விசாரிக்க ஆரம்பித்த பொழுது பல இடங்கள்ல நம்ம இதை பத்தி நம்ம இது பண்ணோம். இம்காப்ஸ் என்று சொல்லக்கூடிய Indian Medical Practitioners Cooperative Association society இருக்கு அவங்க. அது போக வந்து அடையார் ட்ரக்ஸ், அது போக வந்து சோலைமலை ப்ராடக்ட்ஸ், அது போக வந்து ராஜா பார்மசி, எஸ்கேஎம், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இந்த சித்த மருத்துவத்தில் மருந்துகளை வந்து தயார் பண்ணி அவங்க வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எல்லா பக்கமும் விசாரிக்கும் பொழுது கிடைத்த தகவல்கள் என்ன அப்படின்னா, உண்மையாகவே இந்த மருத்துவ முறைகள் பலனளிக்கும், ஆனால் இதுக்கு வந்து ரிக்ரஸா அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இது வேணும். அப்போ நாம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை மட்டுமே நம்பி இருக்காம ஆங்கில முறைப்படி நாம என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ எடுத்துக்கிட்டு அது கூடவே இதையும் பேரலா சித்த மருத்துவ மருந்துகளையும் சேர்த்து நம்ம வந்து எடுத்துக்கொண்டிருந்தோம் என்றால் நிச்சயமாக இதற்கு வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த தகவல் தான் எனக்கு கிடைத்த தகவல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்க நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்கள். அனைவரும் இன்புற்று நலமுடனும் வளமுடனும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.